இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா kerala wayanadல என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஏன் அங்கே லேண்ட்ஸ்லைடு ஏற்பட்டுச்சு, அங்கே இருக்கிற மக்கள் எந்த அளவு சீர்குலைவில் இருக்காங்க, மீட்பு பணி எந்த அளவு தீவிரமாக போயிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வருது. ஹாய் நல்ல viewers, welcome to day makers. நான் உங்கள் ஸ்ரீதர். ஏன் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, வயநாட்டில் நீங்கள் எங்கிட்டு சுற்றி பார்த்தாலுமே டீ பிளானட்ஸ், அதாவது தேயிலை தோட்டங்கள் மட்டுமே அதிகமாக காணப்படும். அப்படி அந்த தேயிலை தோட்டத்தை எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தாலே தெரியும், லேயர் பை லேயராக அடுக்கடுக்காக இருக்கும். அந்த அடுக்கடுக்காக இருக்கிற ரீசன்னால தான் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கிட்டத்தட்ட 20 நாளாக வயநாட்டில் ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. 20 நாளாக மட்டும் இல்லை, இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் முத கொண்டு வயநாட்டு பிளேஸில் இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்படி அதிகமாக மழை பெஞ்ச காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த டீ பிளானட்ஸ், அதாவது ரொம்ப ஹைட்டான பிளேஸில் இருக்கிற இந்த டீ பிளானட்ஸில் அதிக தண்ணீர் போக்கு ஏற்படுற காரணம் போல் அங்கே இருக்கிற மழை தண்ணி எல்லாமே கீழே இறங்கி வந்த அந்த ரீசன்னால பார்த்தீங்கன்னா இந்த டீ பிளானட்ஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் சைஸில் தான் இருக்கும். ஒவ்வொரு அடுக்காக லேயர் லேயராக இருக்கனால அந்த லேயர்லேருந்து தண்ணி இறங்கி வந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா அந்த லேயருக்கு கீழே வந்து ஒரு பைப் செட்டாரில் வந்து வாட்டர் ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால அந்த வாட்டர் ஃபார்ம் ஆன அந்த ரீசன்னால மட்டுமே அந்த மண் வளத்தோட பவர் வந்து ரொம்ப குறைஞ்சு அந்த ரீசன்னால பார்த்தீங்கன்னா மண் சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு கேரளா கவர்மெண்ட் வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. கேரளா கவர்மெண்ட் சொல்றது எல்லாமே சரி, ஆனால் ஒரு நிலச்சரிவு வந்து ஏன் இவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்ற கொஸ்டின் வந்து எல்லாத்துக்குமே ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வயநாடு அந்த பிளேஸில் இப்போ ரீசெண்டாக நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிற அந்த பிளேஸில் 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஒன் டைம் நிலச்சரிவு ஏற்பட்டாலே அந்த பிளேஸ் வந்து ரொம்ப வலுவற்ற நிலையில இருக்கு, திரும்பி அந்த பிளேஸ்ல வீடு எதுவுமே கட்டக்கூடாது அப்படின்றதுதான் அங்க இருக்கிற ரூல்ஸ். ஆனா அதையும் மீறி அங்க இருக்கிற மக்கள் வந்து இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்துக்கிறாம திரும்பி அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துலயே வீடு கட்டி வசித்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட்டுக்கு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதாவது வயநாடு பிளேஸ்ல வந்து இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, நீங்க அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் அலர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸும் வந்திருக்கு. இதை வந்து அந்த வயநாடு மக்களோ இல்லை கேரளா கவர்மெண்டோ அவ்வளோ பெருசாக பொருட்படுத்தலை. ஏன்னா கேரளாவில் வயநாட்டு பிளேஸ்ல வந்து அடிக்கடி நிலச்சரிவுன்றது ஏற்படும். இது வந்து இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தணும்னு அந்த கவர்மெண்ட்டுக்குமே அவ்வளோவா தெரியல, அங்கே இருக்கிற மக்களுக்குமே தெரியாது. பேசிக்காக நம்மளே ஒரு பிளேஸில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து நம்ம வாழ்கிற அந்த பிளேஸில் வந்து இந்த பிளேஸில் கொஞ்ச நாளில் ஒரு இஷ்யூ வரப்போகுது, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளேஸ் எல்லாருமே ஒரு 1 வீக் இல்லாட்டி 5 டேஸில் காலி பண்ணி போயிருங்க. ஆனால் இந்த ரெட் அலர்ட்னால அவ்வளோ பெரிய இஷ்யூ ஒன்றும் இல்லை, சின்ன ப்ராப்ளம் தான் வருன்ற மாதிரி மேலேருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு கவர்மெண்ட் நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரூல்ஸை வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்டா மெஜாரிட்டி பீப்புள் வந்து அந்த பிளேஸை வந்து டக்குன்னு காலி பண்ணி போக மாட்டாங்க. என்ன சின்ன ஒரு இஷ்யூ தானே, இந்த இஷ்யூக்காக எப்படி நம்ம காலி பண்ணி போக முடியும், என்ன இஷ்யூனாலும் பார்த்துக்கலாம், மேபி சின்ன சின்ன இஷ்யூ தான் வரும் அப்படின்ட்டு ரொம்ப கேஷுவலாக ஃப்ரீயாக அதை விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் வயநாடு மக்களுமே அதை ஒரு பெரிய விஷயமா பொருட்படுத்தாமல், சரி இது ஒரு சின்ன விஷயம் தான், அந்த வயநாட்டில் எப்பயுமே நிலச்சரிவு வராதுதான், இது அவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடாது அப்படின்ட்டு அந்த மக்கள் எல்லாருமே அந்த பிளேஸில் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது அப்படின்னு நம்பி அந்த பிளேஸில் தங்கியிருக்காங்க. இதுதான் வயநாட்டில் லேண்ட்ஸ்லைடு ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம். அடுத்தபடியாக லேண்ட்ஸ்லைடு ஏற்பட்டு அந்த லேண்ட்ஸ்லைடு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பார்ப்போம். இந்த நிலச்சரிவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் இந்த நிலச்சரிவோட பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது 8 கிலோமீட்டர் எங்க எந்த வீடு இருந்துச்சு, எங்க எந்த நபர் இருந்தாங்க, எந்த பிளேஸ், எந்த கிராமம் எதுவுமே தெரியல, எல்லாமே அழிஞ்சிருச்சு. நிலச்சரிவு வந்ததே அந்த பிளேஸ்ல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. இது போக பத்தாதுன்னு அந்த பிளேஸ்ல வெள்ளப்பெருக்கு வேற ரொம்ப அளவுக்கு அதிகமா தண்ணி போக்க மாத்தி மக்கள் வசிக்கிற கிராமங்கள் நிறையா பிளேஸ்ல வந்து தண்ணி புகுந்து அங்க இருக்கிற வீடு மக்கள் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிருச்சு. இந்த பேரழிவு பத்தாதுன்னு ஆக்சுவலாக 20 நாளாக ஏற்கனவே அந்த பிளேஸ்ல ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. இதனால ரொம்ப தண்ணி பெருக்கு எடுத்து மேல இருந்து கீழே இருக்கிற பிளேஸுக்கு வந்துட்டு இருக்கு. அந்த சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா இதுல ஒரு பக்கம் நிலச்சரிவு வேற ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுல ஒரு நதி வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட காரணத்தினால இந்த நிலச்சரிவு வந்து அந்த நதியை பாதியிலேயே அடைச்சு அந்த நதியோட தண்ணி எல்லாமே வெள்ளப்பெருக்கு எடுத்து அங்கிருந்து வசிச்ச மக்கள், அதாவது சில பல கிராமங்களுக்குள்ள அந்த நதி வந்து போய் அங்க இருக்கிற மக்கள் வீடு எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போயிருச்சு. இதுல மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நிலச்சரிவு ஏற்பட்டது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாளுக்கு முன்னாடி நைட் டைம்ல வயநாட்டுல ஒரு குறிப்பிட்ட பிளேஸ், அதாவது ஒரு 4-5 கிராமங்கள்ல இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. சரி, நிலச்சரிவு ஏற்பட்ட காரணத்தினால அங்க சுத்தி இருந்த கிராமங்களை சேர்ந்த மக்கள் வந்து இந்த நிலச்சரிவுல பாதிப்படைஞ்சவங்க வந்து காப்பாற்றணும் அப்படின்ட்டு ரெக்கவரி பண்றதுக்காக உடனே நிலச்சரிவு ஏற்படும் நியூஸை கேட்டுட்டு உடனே அந்த பிளேஸுக்கு போய் மக்கள் எல்லாருமே ரெக்கவரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டயத்துல பாத்தீங்கன்னா நைட்டு வந்த நிலச்சரிவு திரும்பியும் அடுத்த நாள் காலையில வெள்ளனா, அதாவது அதிகாலையில திரும்பியும் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டு காப்பாற்ற போன மக்களையுமே வெள்ளப்பெருக்குல அடிச்சுட்டு இழுத்துட்டு போயிருச்சு. இந்த நிலச்சரிவுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300க்கும் மேல பலியாயிட்டு இன்ன வரைக்கும் கவுண்டவுன் கூடிக்கிட்டே தான் போய்கிட்டே இருக்கு.
1000 பேர் இன்னும் அந்த கிராமத்துல காணோம். எங்க போனாங்க, எங்க இருக்காங்க, எதுவுமே தெரியல. கவர்மெண்ட் வந்து தன்னோட எஃபர்ட்டை போட்டு அந்த 1000 பேரை இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க, ரெக்கவரி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்க இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா, கேரளா சிஎம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் நிலச்சரிவு வர்றதுக்கு நிறைய அறிகுறி இருக்கு. ஸோ ரெக்கவரி டீமை தவிர வயநாட்டில் மற்ற யாருமே விசிட் பண்ண வேணாம். செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள், சயின்டிஸ்ட் யாருமே அங்கே வயநாட்டுக்கு வந்து எதுவுமே பண்ண வேணாம், யாருக்குமே அலௌடு இல்லை அப்படின்ட்டு கேரளா சிஎம் சொல்லியிருக்காரு. இன்னமும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான பாடி, அதாவது கைகள் தனியாக, உடம்பு தனியாக, அந்த மாதிரி ஆர்மி வந்து ரெக்கவரி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி ரெக்கவரி பண்ண பாடி எப்படிலாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடல்ட், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்குமே அந்த கேரளா கவர்மெண்ட்னால ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற மக்கள், அந்த ஊருக்காரவங்க, இவர் வந்து இவர் தான் இந்த ஊருக்காரர் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஆனால் சின்ன சின்ன குழந்தைகளை மட்டுமே ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதாவது தன்னோட பெற்றோர்கள்னாலே சின்ன சின்ன குழந்தைகளை ஐடென்டிஃபை பண்ண முடியல. இந்த ரீசனுக்காக கேரளா கவர்மெண்ட் வந்து சின்ன குழந்தைகளை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த கேரளா குழந்தைகள் வந்து படித்த ஸ்கூல் ஆசிரியர்கள், அதாவது ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு உங்ககிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டை மட்டும் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுங்க அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு டீச்சருமே தன்னோட ஸ்டூடெண்ட் வந்து ஒரு நல்ல நிலைமையில பார்க்கணும் அப்படின்னு தான் ரொம்ப ஆசைப்படுவாங்களே தவிர்த்து தன்னோட ஸ்டூடெண்ட்டை இந்த மாதிரி ஒரு நிலைமையில பார்க்கணும் அப்படின்ட்டு நிறையா டீச்சர்ஸ் வந்து ரொம்ப வருத்தத்தோட இந்த செயலில் ஈடுபட்டு தன்னோட ஸ்டூடெண்ட் எல்லாத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு வயநாட்டில் ஒரு 3 கிராமங்களையே காணாம் அப்படின்ட்டு இன்னொரு நியூஸ் ஒன்று ரொம்ப பரவலாக ஓடிட்டு இருக்கு. அதாவது அந்த கிராமத்துக்கு போனோம்னா அந்த ரிவருக்கு நடுவில் ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்கு. அந்த ஃப்ரிட்ஜை கடந்து தான் அந்த பாலத்துக்கு போகணும். அந்த ஃப்ரிட்ஜே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போதைக்கு தற்காலிகமாக அங்கே இருக்கிற ஆர்மி மேன் எல்லாருமே ஒரு தற்காலிக ஃப்ரிட்ஜ் ஒன்று ரெடி பண்ணி அந்த கிராமங்களுக்கு போகிறதுக்காக முயற்சியில் ஈடுபட்டு அந்த வேலை வந்து இன்னும் கேரளாவில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி அவங்க அந்த கிராமத்துக்கு போய் பார்த்தா தான் தெரியும் அந்த கிராமத்துல இன்னும் எத்தனை பேர் உயிரோட இருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்றது. இது மட்டும் இல்லாம வெள்ளத்துல அடிச்சுட்டு வந்து 2 நாள் 3 நாள் கழிச்சு உயிரோட சகதியில ரொம்ப பாதிக்கப்பட்டு இன்னமும் உயிரோட இருக்கிற நிறைய பேரை வந்து இந்த ஆர்மி வந்து ரெக்கவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நடந்துட்ட டயத்துல பாத்தீங்கன்னா, அதாவது வானிலை மையம் வந்து நாங்க கேரளா கவர்மெண்ட்டுக்கு இந்த விஷயத்த ஏற்கனவே ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம், அதாவது இந்த மாதிரி நடக்க போகுது, இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ வரப்போகுது அப்படின்ட்டு ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் கேரளா கவர்மெண்ட் வந்து இதை ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கல அப்படின்ட்டு கேரளா கவர்மெண்ட் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் கேரளா கவர்மெண்ட் சிஎம் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொன்னதை வச்சது எல்லாமே உண்மைதான், ஆனால் பாதிப்பு வந்து இந்த அளவு இருக்குன்னு சொல்லவே கிடையாது, பாதிப்பு இருக்கும், இந்த பாதிப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இது வந்து இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகும்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு இவங்க 2 பேருக்குள்ளேயுமே பெரிய வாக்குவாதம் ஓடிட்டு இருக்கு.
பண்ண தப்பை வந்து மாற்றி மாற்றி சொல்கிற டைம் இது கிடையவே கிடையாது. இது வந்து கண்டிப்பான முறையில் பேச வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதை பேசுறதுக்கான டைம் வந்து இது கிடையாது. வயநாட்டில் இருக்கிற எல்லா மக்களுமே முதல் ரெக்கவரி பண்ணணும். அங்கே இருக்கிற சூழ்நிலை வந்து திரும்பி பழையபடி மாறும். அதுக்கப்புறம் வேணா இந்த இஷ்யூவை பற்றி பேசலாமா வைக்கலாமா கொள்ள தவிர, இப்போ வந்து கேரளா கவர்மெண்ட்டும் சரி, வானிலை அறிக்கை மையமும் சரி, இப்போ இந்த நியூஸை வந்து பேசி தம் மேலே, அதாவது தான் மேலே வந்து தப்பு கிடையாது, இதுக்கு இவங்க தான் காரணம்னு இங்கிட்டு கவர்மெண்ட் சொல்லுவாங்க. கவர்மெண்ட் வந்து இதுக்கு இவங்க தான் காரணம்னு வானிலை அறிக்கை மையத்தை சொல்லுவாங்க. இந்த மாதிரி இஷ்யூ அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி டெய்லி வேர்ல்டில் எங்கே என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தீங்கன்னா நம்ம day makers சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye.